வணக்கம். குருவே சரணம். குரு பகவான் அருள் பெற இந்த மந்திரத்தை தினமும் கேட்டு வாருங்கள் அல்லது நீங்கள் படித்து வாருங்கள். சகல வெற்றிகளும் கிடைக்கும். இந்த மந்திரம் கரூர் அருகே உள்ள நெரூர் என்ற கிராமத்தில் வசித்த பிரம்மேந்திரால் மகாகுரு பிரம்மேந்திரால் சுவாமிகள், பிரம்மேந்திர சதாசிவ பிரம்மேந்திரால் சுவாமிகள் இப்பொழுதும் அதிஷ்டானத்தில் இருக்கிறார். அந்த சுவாமிகள் தனது பக்தரான புதுக்கோட்டை மன்னருக்கு மணலிலேயே எழுதி காண்பித்த மந்திரம். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். குருவின் அருளை முழுமையாக பெற்றுத் தரும். ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மகம் மேதாம் பிரஹாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மகம் மேதாம் பிரஹாம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மகம் மேதாம் பிரஹாம் பிரயச்ச ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை படிக்கும் பொழுது கரூர் நெரூர் பிரம்மேந்திரால் சுவாமிகளின் அருட்கடாட்சமும் குரு பகவானின் அருட்கடாட்சமும் தட்சிணாமூர்த்தியின் அருட்கடாட்சமும் முழுமையாக கிடைக்கும். இதை நானும் என் அனுபவத்திலே உணர்ந்து வந்துள்ளேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைசக்தி உங்களுக்கு எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். உங்கள் ஜாதக ரீதியாக விளக்கங்கள் ஏதேனும் தேவைப்பட்டால் நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். அடியேன் எல்லாமல்ல இறையருளின் சக்தியாலும் எனது நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவத்தாலும் என்னால் உங்களுக்கு உங்க ஜாதகத்தில் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமங்களை சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.